செல்ல குழந்தையே, நீ என்னிடம் வைத்த வேண்டுதல் எத்தனை இருந்தாலும் நீ முதல் முதலாக என்னிடம் வைத்த வேண்டுதல் ஒன்று இப்போது நிறைவேறப் போகின்றது. குழந்தை, நீ என்ன நடக்கப் போகிறது என்று எத்தனையோ வேண்டுதல் வைத்தேன். அதில் முதலாவது வேண்டுதல் எங்கே எனக்கு ஞாபகம் இல்லை. உனக்கு மட்டும் எப்படி ஞாபகம் இருக்கின்றது, அப்படியே அது உனக்கு ஞாபகம் இருந்தாலும் நான் எப்போது உன்னிடம் என்ன கேட்கின்றனோ அதையல்லவா நீ எனக்கு நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். மாறாக முதலாவது வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பதனால் இப்போது எனக்கு என்ன பலன் என்று என் குழந்தை நீ கேட்கின்றாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இந்த வார்த்தைகளை நான் என் செவிகளை தொட்டு விட்டது என்றாள். எத்தனையோ சொல்கின்றாய், பேசுகின்றாள், ஆனால் எதுவுமே நடக்கவில்லை என்று உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற மாற்றங்களை நீ உணரத் தொடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கண்களை மூடி விட்டது என்றால் இரட்டி விட்டது என்று சொல்வது நியாயமற்றது. அதனால் சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவாக நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை முதலில் நீ புரிய தொடங்கு. என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் நிறையவற்றை நீ உணராமலும் அறியாமலும் இருந்திருக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எதுவாக இருந்தாலும் உன்னுடைய அனுமதி இல்லாமல் நடக்கவில்லை. ஏதோ ஒரு வகையில் அதற்கு ஒரு காரணம்தான் இருக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, இப்போது நீ எதையாவது நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் என்றால் அதற்கு ஆணி வேறாக ஒரு விஷயம் நிச்சயமாக இருக்கும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அப்படிதான் என்னிடத்தில் முதலில் வைத்த வேண்டுதல் ஒன்று உனக்கு ஆச்சரியமாக விளங்கப் போகின்றது. எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தால் அது நீ நினைத்தது போல இன்று உனக்கு நடக்கும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் இல்லாமல் எதுவும் உன் வாழ்க்கையில் நடப்பதில்லை. ஒவ்வொரு விஷயங்களும் மற்ற விஷயங்களோடு தொடர்புடையதாகத்தான் இருக்கும் முதலில் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ நன்றாக இந்த அம்மா கொடுத்த ஆசைகளோடு தான் உன்னுடைய உடல்நிலை மட்டும் நன்றாக இருக்கும், உன்னுடைய வாழ்க்கையை நன்றாக இருக்கும், உன்னுடைய குடும்பம் நன்றாக இருக்கும். நீ நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியாக இருக்க வேண்டும். அதுதான் அதற்கான உண்மையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய நலன் நன்றாக இருக்க வேண்டும், உன்னுடைய மனநலம் நன்றாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக நீ நன்றாக இருப்பாய் என்று ஒரு வார்த்தையில் ஒருவர் சொல்கிறார் என்பதையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதை போலதான் இன்று நீ கேட்ட விஷயம் உனக்கு நடக்க வேண்டும் என்றால் அன்று நீ என்னிடம் வைத்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும். என் குழந்தையே, அம்மா நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு என்னிடத்தில் கேட்கின்றாய். ஆனால் நீ முதலாவதாக வைத்த வேண்டுதல் இது கிடையாது. உனக்கு நல்ல வேலை, நல்ல தொழில் வேண்டும் என்று நீ கேட்டிருந்தாய். நீ எந்த ஒரு விஷயத்தில் கால் எடுத்து வைக்கின்றாயோ அது உனக்கு வெற்றியை பெற வேண்டும் என்று கேட்டாய். நீ உன்னுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று கேட்டாய். உனக்கு செய்து கொண்டிருக்கின்ற செயலில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று கேட்டாய். அந்த வேண்டுதல் எல்லாம் உனக்கு நிறைவேறியால்தான் நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் வந்து சேரும் என்பதையும் என் குழந்தை எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக உனக்கு தகுதி இருக்க வேண்டும். அந்த தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நீ விரும்பியது எல்லாம் உன்னிடத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும். எதுவாக இருந்தாலும் நம்பினாலும் நம்ப மறுத்தாலும் என் பிள்ளை நீ இல்லை என்று சொன்னாலுமே நான் சொல்ல போகின்ற இந்த விஷயம் உண்மைதானே. என் குழந்தையே, பணம் என்ற ஒன்று இங்கு எல்லோருடைய வாழ்க்கையிலும் அதிக அளவில் வசித்து கொண்டிருக்கின்றது. மனிதனுக்கு மனிதன் மீது இருக்கின்ற எல்லாம் போய் நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. பணத்தின் மீது மோகமாகிவிட்டிருந்தால் யாரிடத்திலும் பேசலாம். இந்த பணத்திற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கின்ற அளவிற்கு மனிதனுடைய மனம் வளரத் தொடங்கிவிட்டது. இந்த அளவிற்கு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்ற இந்த பணம் உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக கிடைத்துவிட்டால் உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷமும் மீண்டும் உன் கைகளில் கிடைத்துவிடும் என்று நீ நினைப்பது உண்மைதானே? அதனால் நீயும் ஆசைப்படுகின்றாய். அப்படியானால் நீ நினைத்தது, நீ இருக்க போகின்ற இடம் எல்லாமே நீ நினைத்தது போலவே உன்னுடைய தகுதியை வளர்த்து கொள்வதற்காக இருக்கும் என்றால் என் குழந்தை உனக்கு மிகுந்த சந்தோஷம்தானே. நிச்சயமாக என்னுடைய பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு நாள் நான் தந்து விடுவேன். அன்று என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளும் மாற்றத்தையும் காணும். இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல நல்லதை அடையும். நீ நினைத்தது போல உன் எல்லாவற்றையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். நடக்கவிருக்கின்ற வேண்டிய விஷயம் எதை சார்ந்ததல்லவா இருக்கின்றது. அப்படியானால் நான் அதை உனக்கு கொடுக்க நினைத்ததை விடவும் உனக்கு அதிகமாகவே நான் கொடுத்திருக்கின்றேன். என் பிள்ளை, யார் ஒருவர் இந்த பணத்திற்காக உன்னை விட்டு செல்கின்றாரோ மீண்டும் இந்த பணம் உன் கைகளில் வந்தவுடன் உன்னை தேடி வருகிறார் என்றால் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? வேண்டியவர்கள் என்பது யார் என்பது மூலமாக நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காத இந்த மனிதர்கள் அந்த பணத்திற்கு கொடுத்த போது நிச்சயமாக அது உன்னிடம் வரும்போது உன்னை தேடி ஓடோடி வர செய்வார்கள்.
அந்த சூழ்நிலையில் யாரை உன் அருகில் வைக்க வேண்டும் என்பது உன்னுடைய மனநிலையை பொறுத்துதான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ பட்ட அவமானங்களை ஒரு நாளும் நீ மறக்காதே. நீ பட்ட அவமானத்தை நினைத்து கொண்டிருந்தால் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்ல முடியாது என்று நினைக்கின்றாய் அல்லவா? அம்மா சொல்வது அப்படி கிடையாது. நீ கற்றுக் கொடுத்த அந்த பாடத்தை அது கற்றுக் கொடுத்தவரையும் ஒரு நாளும் நீ மறக்க கூடாது. என் குழந்தை, மீண்டும் ஒரு நாள் அவரிடத்தில் நீ அவமானத்தை சந்திக்க வேண்டி வரும், அல்லது அந்த அவமானத்திற்கான வெகுமதிப்பையும் சந்திக்க வேண்டி வரும். ஏனென்றால் நான் கொடுத்த அவமானம் தவறு என்று ஒரு நாள் புரியும். அவர்கள் உன்னிடத்தில் மன்னிப்பையும் கேட்க வருவதற்கான 1000 காரணங்கள் இருக்கும். என் குழந்தை, எல்லா சூழ்நிலைகளையும் இந்த மனிதர்களை நாம் அத்தனை எளிதாக நம்பிவிட முடியாதல்லவா? யாரார் எப்படி இருப்பார்கள் என்று எப்போது இங்கு சொல்லிவிட முடியாதல்லவா? என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற என்ன நடந்தாலும் முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. எதையும் பற்றி எதுவுமே தெரியவில்லை என்று நினைப்பதற்கு முன்பாக இந்த வாழ்க்கையில் உனக்கென்று என்னெல்லாம் இருக்கின்றது, எதையெல்லாம் நீ இழந்தாய், எதையெல்லாம் இழந்தாய் என்பதையும் உன்னை விட்டு சென்றார்கள் என்பதையும் நீ புரிந்து கடைசியில் திரும்பி பார்ப்பாயானால் அனைத்திற்கும் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் புரிந்து கொள்வாய் என்பதையும் உனக்கு சில தடுமாற்றங்கள் ஏற்படும். அம்மா சொல்வது உண்மை போலதான். நம் வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகளும் இந்த பணத்தினால் தானே. இது நம்மிடத்தில் இருந்தால் இத்தனை கஷ்டங்கள் வந்திருக்காதல்லவா? அன்றே நீ எனக்கு இதனை கொடுத்திருக்கலாமே என்று நீ சொல்லலாம். ஆனால் என் தங்கமே, நான் உனக்கு இதை கொடுத்திருந்தேன் இருந்தால், அன்றே நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு கொடுத்திருந்தால் இத்தனை அனுபவம் உன்னால் கற்று தேர்ந்திருக்க முடியாது. முடியுமா என்று சிந்தித்துப் பார். இத்தனை வார்த்தைகள் உன்னால் பகிர்ந்து கொள்ள முடியுமா என்று சிந்தித்துப் பார். உன் வாழ்க்கையில் இவையெல்லாம் யார் உண்மையான உறவு முடிந்திருக்குமா என்று சிந்தித்துப் பார். முதலில் இதை உணர்ந்து கொள். இவற்றையெல்லாம் கற்றுக்கொள்வதற்குத்தான் இந்த பாடங்களை உன் வாழ்க்கையில் நடந்தது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். எல்லாவற்றையும் ஒரு நன்மையாக இருக்கின்றது. வந்த கஷ்டத்திலும் உனக்கு கிடைத்த நன்மை ஏராளம். போலியான மனிதர்கள் பணத்திற்காக மற்றவரிடம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நினைக்கின்ற மனிதர்கள் பணம் கொடுப்பார்கள். காலில் விழ துடிக்கும் மனிதர்கள் என்றும் எல்லோரையும் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் அல்லவா? இது ஒன்று போதுமே இனி உந்த வாழ்க்கை உனக்கு ஏற்றது போல சந்தோஷமாக வாழ்வதற்கு. அதனால் என் பிள்ளை, இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உன்னை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் வந்தது என்பதை புரிந்து கொண்டால் நிச்சயமாக இனி வரும் காலங்களில் அம்மா உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சென்று விடுவேன். உன்னுடைய வேண்டுதல் நிறைவேற்றி இந்த நேரம் முதல் உனக்கு நம்பிக்கையை வளர்த்துக்கொள்.
உன்னுடைய உழைப்பிற்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய முயற்சிக்கான வெற்றியை நீ பெறப்போகின்றாய். தானாகவே உன்னை தேடி எல்லாம் வரப்போகின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும்.